நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நமது பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, எல்லாரும் கொஞ்ச நாளாக கேள்விப்பட்டிருப்பீங்க, இடைநிலை ஆசிரியர் நியமனம் வந்து தள்ளி போக வாய்ப்பு அப்படின்ற மாதிரி கேள்விப்பட்டிருப்பீங்க. இதற்கான காரணங்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நிறைய வந்து பார்த்திங்கன்னா இந்த exam மேலே கேஸ் இருப்பதாகவும், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கவுன்சிலிங் வந்து நடைபெற போகுது. அதால் வந்து இதெல்லாம் ஒரு காரணம் காட்டி இடைநிலை ஆசிரியர் நியமனம் வந்து தள்ளி போக வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி நிறைய மீடியாக்களிலும் சரி யூடியூப்லேயும் சரி நிறைய இந்த நியூஸ் வந்து வைரல் ஆகிட்டு வருகிறது. இதுதான் வந்து காரணம், இடைநிலை ஆசிரியர் நியமனம் தள்ளி போக வாய்ப்பு அப்படின்ற மாதிரி அரசாங்க தரப்பில் இது சொல்லப்படுவதாக தகவல் வெளியாகியுள்ளது. சரி, எவ்வளோ நாளைக்கு இது தள்ளி போகும் அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக வந்து இது எக்ஸ்பெக்டடாக என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு மூன்று மாதங்கள் வந்து தள்ளி போக வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரிங்களா? ஆகஸ்ட் மாதம் அல்லது செப்டம்பர், சரிங்களா, இந்த மாதிரி மாதங்களில் வந்து தள்ளி போக வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதே மாதிரி வந்து ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இந்த S G T exam TET paper ஒன்று எழுதிவிட்டு காம்படேட்டிவ் exam எழுதிவிட்டு தற்போது வந்து குவாலிஃபைடான டீச்சர்ஸ்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா இன்னும் வந்து வேக்கன்சிஸ் வந்து அதிகரிக்கணும். குறிப்பாக வந்து பார்த்தோன்னா நாங்கள் ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்தே வெயிட் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து நிறைய காரணங்கள் சொல்லி இவங்களும் வந்து பார்த்தோன்னா வேக்கன்சிஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ண சொல்கிறாங்க. இது வந்து அந்தந்த டிஸ்ட்ரிக்டில் வந்து இந்த இடைநிலை ஆசிரியர் அந்த குவாலிஃபைடான டீச்சர்ஸ்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா கண்ணில் வந்து சிவப்பு துணி கட்டி கொண்டு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் வந்து நடத்தி வருகின்றன. சரிங்களா? அந்தந்த மாவட்டத்தில் இது குறித்து வந்து அரசாங்கமோ அல்லது வந்து நம்ம கல்வித்துறையோ வந்து இது வரைக்கும் எந்தவித ஒரு ரெஸ்பான்ஸும் வந்து இல்லாமல் தான் இருக்கிறது. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா இது பார்த்திங்கன்னா அங்கங்கே சிஎம் போகும்போதும் சரி அமைச்சர்கள் போகும்போதும் சரி அங்கங்கே வந்து பார்த்தோன்னா அந்த டிஸ்ட்ரிக்டில் இந்த இடைநிலை ஆசிரியர் நியமனம் வந்து சாரி இடைநிலை ஆசிரியர் குவாலிஃபைடான டீச்சர்ஸ் எல்லாமும் அவர்களிடத்தில் வந்து மனு கொடுத்து கொண்டு தான் வருகிறார்கள். பட் இருந்தாலும் இதுக்கு ஒரு தெளிவான ஐடியா வந்து இன்னும் கிடைக்காம தான் இருக்கிறது. இது வரைக்கும் வந்து கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் மட்டுமே நடத்தி வருகின்றனர். பொறுத்திருந்து பார்க்கலாம். ஏன்னா நம்ம அரசாங்கத்தையும் நம்ம எதுவும் சொல்ல முடியாது, அவங்க கொள்கை முடிவுன்னு சொல்லுவாங்க. அதால் வந்து வேக்கன்சிஸ் இன்க்ரீஸ் பண்ணி கண்டிப்பாக வந்து அறவழியில் போராட்டம் நடத்தும்போது ஏதாவது வந்து ஒரு ரிசல்ட் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி தான் நாமளும் நம்புகிற நண்பர்களே. எனவே தயவுசெய்து கொஞ்சம் வெயிட் பண்ணலாம், பார்க்கலாம் என்ன தான் பண்ணுறாங்கன்னு. ஏன்னா அந்த இடைநிலை ஆசிரியர் நியமனமும் தள்ளி போக வாய்ப்பு இருக்கான காரணங்கள் இதெல்லாம் வந்து சொல்லிகிட்ருக்குறாங்க. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன தான் வந்து இது குறித்த அறிவிப்பு வெளியாக போகுதுன்னு. அதே மாதிரி இது S G T exam எழுதுனவங்க மட்டும் இல்லைங்க, பிடிஸ் சரிங்களா, அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா exam எழுதிட்டு சிவிலாக முடித்து ஃபைனல் லிஸ்ட்டு வெளியாகி அவங்களும் வந்து தற்போது வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. சரிங்களா?
இது வரைக்கும் நியமனம் இல்லாமல் கிட கடந்த ஒரு வருடமாக வெயிட் பண்ணியிருக்காங்க, சரிங்களா? ஸோ அதாலே வந்து மீண்டும் இவங்க எஸ்ஜிடி முடித்தவங்க ஒரு வருடம் வெயிட் பண்ணுவாங்களா அப்படின்ற ஒரு சந்தேகமும் ஏற்பட்டு வருகிறது. எனக்கு தெரிந்து அவ்வளோ நாள்லாம் போகாது நண்பர்களே. அப்படியே இருந்தாலும் சொன்ன மாதிரி ஒரு டூ ஆர் த்ரீ மந்த்ஸு வாய்ப்புகள் இருக்குது, சரிங்களா, தள்ளி போக. மற்றபடி வந்து நிச்சயம் வந்து அவங்க அந்த லிஸ்ட்டு விடுவாங்க. அதே மாதிரி அப்பாயின்மெண்ட் நடக்குன்றது தான் என்னுடைய நம்பிக்கை, சரிங்களா? அதால் பொறுத்து இருந்து பார்க்கலாம் என்ன தான் நடக்குது அப்படின்னு. மீண்டும் இதே மாதிரி அடுத்த ஒரு பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள் நண்பர்களே, சரிங்களா? நன்றி.